Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை வரலாற்றில் முதல் தடவை முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை கல்வி அமைச்சர் அறிவிப்பு. அம்பாறையில் போலீசாரின் அராஜக செயற்பாடு தடுத்து நிறுத்தப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். உத்தேச மின்சார சபை சட்டம் மூலம் உச்ச நீதிமன்றத்தின் தீர்மானம். காட்டுக்குள் மோசமான செயல், அரைகுறை ஆடையுடன் இளைஞர்களுடன் சிக்கிய யுவதிகள். யாழில் கைதிகளை சிறைச்சாலைக்கு அழைத்து சென்ற பேருந்து விபத்து. புத்தாண்டு விழாவில் நடந்த விபரீதம், கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞன் பலி. அரசாங்கம் வழங்கிய அரிசியால் உயிரிழந்த கோழிகள், அதிர்ச்சியில் மக்கள். இலங்கையை உலுக்கிய ஐவர் படுகொலை சம்பவம், இந்தியாவில் கொலையாளி கைது. மக்களே அவதானம், காலநிலையில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம் தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்தும் யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய கல்வி அமைச்சும் சமூக வலுவூட்டல் அமைச்சும் இணைந்து குறித்த அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. இதேவேளை இலங்கை வரலாற்றில் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம் வழங்குவது குறித்த யோசனை முன்வைக்கப்படுகின்றமை இதுவே முதன்முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாண்டிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்பட்டவர்களை தடுப்பதற்கு நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளதுடன் இந்த சம்பவத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசானந்தன், அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு குறித்த நிகழ்வு தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது கல்முனை பாண்டிருப்பு அரசடி அம்மன் ஆலயம் ஒன்றில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி ஏற்பாட்டில் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கம் பொதுமக்களுடன் இணைந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வினை முன்னெடுத்திருந்தது. எனினும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் கல்முனை நீதவான் நீதிமன்ற தடை உத்தரவை காண்பித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசானந்தன் என்பவருக்கு தடை உத்தரவுள்ளதாகவும், எனவே முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் முகமாக ஏற்பாடு செய்துள்ள குறித்த நிகழ்வினை நிறுத்துமாறு கூறி தடை உத்தரவை வழங்கியுள்ளார். அத்துடன் ஏனைய அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோருக்கு போலீசாரினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவ்விடத்தில் இருந்து செல்லுமாறு எச்சரித்துள்ளனர். உத்தேச மின்சார சபை சட்டமூலம் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தின் நிலைப்பாடு ரகசிய ஆவணமாக சபாநாயகரிடம் கையளிக்கப்படவுள்ளதாக உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அரசாங்கம் முன்வைத்துள்ள மின்சார சபை சட்டமூலமானது அரசியலமைப்பின் சில பிரிவுகளை மீறும் வகையிலும் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராகவும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊழியர் சங்கம், முன்னிலை சோசலிச கட்சி உள்ளிட்ட பதினான்கு தரப்புகள் இதற்கு எதிரான ஆட்சேபனை மனு ஒன்றை உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளன. மேற்குறித்த உத்தேச மின்சார சபை சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற உத்தரவிடுமாறு குறித்த மனுக்கள் மூலம் உச்ச நீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த மனுவை ஆராய்ந்த மூவர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு சட்டமூலம் தொடர்பான தங்களின் நிலைப்பாட்டை ரகசிய ஆவணம் வடிவில் சபாநாயகரிடம் கையளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். நக்கிள்ஸ் மலைத்தொடரில் அனுமதியின்றி முகாமிட்டு கூடாரம் அமைத்து அரைகுறை ஆடையுடன் இளைஞர்களுடன் யுவதிகள் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதன்போது காட்டுக்குள் வைத்து ஐந்து யுவதிகளும் பதினேழு இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹினஸ்கிரிய வன அதிகாரி அலுவலகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பண்டாரவளை, கொழும்பு, பதுளை, கண்டி உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் அவர்கள் இருபது தொடக்கம் முப்பது வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்கள் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பேஸ்புக் சமூக ஊடாக நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் இணைந்துள்ளனர். அத்தோடு இந்த கூடாரங்களை அமைப்பதற்கு அனுமதியின்றி நக்கிள்ஸ் வனப்பகுதிக்குள் நுழைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த குழுவினர் நக்கிள்ஸ் வனப்பகுதிக்குள் இரவு நேரத்தில் அத்துமீறி நுழைந்து கூடாரம் அமைத்து நெருப்பு கொளுத்தி விருந்தில் ஈடுபட்டமை வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாண சிறைச்சாலைக்கு கைதிகளை ஏற்றி சென்ற சிறைச்சாலைக்கு சொந்தமான பேருந்து நேற்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஊர்காவல்துறை நீதிமன்றில் வழக்கு விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் கைதிகளை யாழ்ப்பாண சிறைச்சாலைக்கு ஏற்றி சென்ற போது நாரந்தனை பகுதியில் முன்னால் சென்று கொண்டிருந்த ஹயஸ் ரக வாகனம் திடீரென நிறுத்தப்பட்டமையால் பின்னால் சென்ற சிறைச்சாலைக்கு சொந்தமான பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் ஹயஸ் ரக வாகனத்தில் பயணித்த நபர் ஒருவர் காயமடைந்த நிலையில் ஊர்காவல்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தினை அடுத்து சிறைச்சாலை பேருந்தில் இருந்த கைதிகள் வேறு வாகனத்துக்கு மாற்றப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அம்பாறை மகாஓயா சமகிபுர பிரதேசத்தில் இடம்பெற்ற புத்தாண்டு விழாவுக்கு சென்ற குழுவினருக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் இளைஞர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த மோதலில் மகாஓயா சமகிபுர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய திசாநாயக்க முச்சன் சேலகே வசந்தகுமார் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். சம்பவ தினத்தன்று தம்மை தாக்கியவர்களுடன் உயிரிழந்த நபர் தகராறு செய்து அதன் பின்னர் பாதிக்கப்பட்ட நபரும் அவரது சகோதரனும் அவரை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அரசாங்கம் வழங்கிய அரிசி சிலவற்றை சாப்பிட்ட ஏழு கோழிகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் அரசு பகுப்பாய்வு அறிக்கையை உடனடியாக வழங்குமாறு ரம்படகல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுகாதார அதிகாரிகள் முன்வைத்த தகவல்களை அடுத்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ரிதிகம பனகமுவில் உள்ள குறைந்த வருமானம் பெறுபவருக்கு வழங்கப்பட்ட அரிசியில் ஒரு பகுதி கோழிகளுக்கு வழங்கப்பட்டது. அரிசியை உண்ட கோழிகள் மயங்கி விழுந்து பின்னர் உயிரிழந்ததாக வீட்டு உரிமையாளர் பொது சுகாதார அலுவலகத்தில் செய்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபே ஜனபல கட்சியின் தலைவர் சமன் பெரேரா உள்ளிட்ட ஐவர் கொலை சம்பவத்தின் கொலையாளி என குற்றம் சுமத்தப்பட்ட சந்தேக நபர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் இருந்து புறப்படும் கொஸ்கட சுஜி என்று அழைக்கப்படும் பாதாள உலக கும்பல் தலைவரே இவர்களை இயக்கியிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது நடவடிக்கை குறித்து காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கையில், அபே ஜனபல கட்சியின் தலைவர் சமன் பெரேரா என்பவரும் அவருடன் பயணித்த மேலும் நான்கு நபர்களும் கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பெலியத்தையில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திய கொலையாளியான கேப் சூட்டி என்பவர் இந்தியாவுக்கு தப்பி சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் தற்போது அவரும் இரண்டு உதவியாளர்களும் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் வளிமண்டலத்தில் ஏற்பட்ட தளம்பல் நிலை காரணமாக அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் இன்றும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மத்திய சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் உவா மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பனிமூட்டமான சூழ்நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.